வாங்க சார், வணக்கம். உழவனில் அடுத்தது ஒரு சூப்பரான ஒரு லேண்டு சார். கரெக்டாக இது நம்ம எந்த இடத்துல இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, உத்திரமேரூர்லேருந்து கரெக்டாக நமக்கு எக்ஸாக்டாக ஒரு ஆறு கிலோமீட்டர்லேருந்து ஏழு கிலோமீட்டருக்குள்ளே வருது சார். பியூர் புஞ்சை நிலம். பாருங்கள், இந்த ஏழு ஏக்கராவுக்கு ஒரே ஒரு சர்வீஸ் தான் சார். சூப்பரான ஒரு கிணறு, ரைட்டுங்களா? அந்த ஏழு ஏக்கராவுக்கு பாயக்கூடிய நல்ல ஒரு கெப்பாசிட்டியான நல்ல சூப்பரான ஒரு வளமான கிணறு தான் சார், ரைட்டுங்களா? ஒரு இலவச மின்சாரம் இருக்குது, பியூர் புஞ்சை, ரைட்டுங்களா? தார் ரோடு பாயிண்ட்டு சார். அந்த தார் ரோடு பாயிண்ட்டு நமக்கு முன்பக்கம் எவ்வளோ வரும்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட ஒரு இரநூறு அடி கிட்ட வருது சார். வாய்ப்பு இருக்குது, இரநூறு இரநூத்தி இருபது அடி கிட்ட வாய்ப்பு இருக்குது சார், ரைட்டுங்களா? சூப்பரான ஒரு சாயில். கரெக்டாக நமக்கு உத்திரமேரூர் டு அந்த உத்திரமேரூர் டு உத்திரமேரூர்லேருந்து கரெக்டாக நமக்கு ஒரு ஏ ஏழு கிலோமீட்ரு அப்ராக்சிமேட்டாக வரும் சார், ரைட்டுங்களா? பாருங்கள், இது ஃபுல்லாகவே அதுக்கு நீட்டாக பவுண்ட்ரி இருக்குது. இதுக்கு நேராக அப்படியே ஃபுல்லாகவே நீட்டாக பவுண்ட்ரி இருக்குது சார். ஃபுல்லாகவே ஃபென்சிங் பண்ணிக்கலாம், எந்த ஒரு டிஸ்டர்பன்ஸும் இருக்காது, ரைட்டுங்களா? மேலே வந்து ஹைடெக்ஸ் லைனோ அந்த மாதிரி எந்த விதமான டிஸ்டர்பன்ஸும் இல்லை சார். இந்த இடம் பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய நம்பருக்கு வந்து கால் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் கூட்டிகிட்டு போயிட்டு சைட்டு காட்டுறேன் சார். தொடர்ந்து என்னோடய சேனலை பார்க்கணுன்னா சேனலை வந்து சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். கண்டிப்பாக நான் ரோடு பேஸை காட்டியிருக்கேன், ரைட்டுங்களா? பாருங்கள், இது ஃபுல்லாகவே சைட்டு தான். பாருங்கள் சார், அது ஃபுல்லாகவே லேண்டு தான் சார். இப்போ தான் சார் வந்து நெல் அறுத்து எடுத்திருக்காங்க, ரைட்டுங்களா? இப்போ ஒரு மூணு வாரம் கிட்ட ஆச்சு சார். நெல் ஃபுல்லாகவே போட்டிருந்தாங்க. அந்த அளவுக்கு நல்லா தண்ணி வளம் உள்ள இடம் தான் சார். ஒரே பவுண்ட்ரி, ஒரே நீ நீட்டாக இருக்கும் சார். மேடு பள்ளம் அந்த மாதிரி எதுவும் இருக்கா சார், ஒரே லெவலாக இருக்கும், ரைட்டுங்களா? அது ஃபுல்லாகவே அந்த அந்த அளவுக்கு வருது சார். தென்னை மரம் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு தென்னை மரம் இருக்குது பவுண்ட்ரியில், ரைட்டுங்களா? பாருங்க சார், இந்த இதிலேருந்து இந்த இது வரைக்கும் இருக்குது. இந்த ஓப்பன் இருக்குது இல்லைங்களா, அது வரைக்கும் தான் சார் சைட்டு. ஓகே, நன்றி, வணக்கம்.